தம்பி புறப்படலாமா?
எப்படி
எப்படி தெரியுமா? என் ஆசை மச்சான் வாங்கி தந்தே
மல்லிகைப்பூ அது தானா?
தானாகத்தான்
மச்சான் வாங்கி தந்த மல்லிகப்பு தானாகத்தான் துண்டுதம்மா புள்ளரிப்பு.
மல்லிகைப்பூ
தந்தன தானா
உள்ள அறிவு
தான தந்தன
தேவா.
போன வழி
நான் போகவில்லை.
அட ஓடி வந்து வழி.
தந்தன தானா தான தந்தன தானா
போன வழி நான் போகையில அட ஓடி வந்து வழி
தந்தன தானா தான தந்தன தானா
கூட வண்டி நான் போகையில அது வேலையத்தான்
தான தந்தன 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 தானா.
திறந்து மூடி கட்டி கத்தி கத்தி தான் குடிச்சான்.
ஆச மச்சான் வாங்கி தந்த மல்லிகப்பு தானாகத்தான் துண்டுதம்மா செண்பகப்பு.
ஆகா,
என்ன அழகு, என்ன அழகு, என்ன
என்னைய விட புண்ணாக்கு அழகாக இருக்கு.
கண்ணு, ஆஹா ஆஹா, இப்படி பேர் அழகு சத்தியமா நான் பார்த்தது கிடையாது.
ஐயோ
ஒரு பாவாடை போட்டியாடா?
ஆமா, யார் நீங்க? எந்த நாடு?
பட்ட புள்ள எங்களை யாருன்னு கேக்குறிய?
ஆமா, யார் தெரியுமா?
நீ யாரு?
சப்த சாகரத்தில் அழக்கூடிய சுந்திரன்.
பச்சத்திரே பச்சத்திரே பச்சத்திரே. ஐயோ ஐயோ ஐயோ,
சிரிக்காதடா, சேமியா தரியா. அது யா?
யாரது?
அதுதாயா அங்காடி. நான் பலாப்பழத்துல ஈ மொச்சுற மாதிரி மொச்சுறானுங்களே.
நீ யாரு? நீ யாரு?
அதுக்கு நான்
மச்சான் மச்சான் மச்சான்
வாயில வச்சான்.
மச்சான் மச்சான், காலைல என்ன பிளாக்ல ஒரு கோட்டை வாங்கி கொடுத்துறேன். எப்படியாவது ரொக்கா படி.
நீ வாங்கி தர.
காலையில வந்து ஏமாத்திட்டான்.
சிரிச்சி கற்பாண்டி தேவடியா பையன் அத்தாதடி தேவடியா முண்டன்னு சொல்லிக்கிறேன் நான். பயமா இல்லை எனக்கு.
மச்சான் மச்சான், எப்படியாவது ரொக்காவ எனக்கு படி வேண்டாம், எனக்கு படி வேண்டாம்.
அடி உன் வாயில கோல விட்டு ஆட்டா.
மச்சான், காலைல காசு வாங்க மாட்டேன்.
எங்க அக்கா பிடிச்சிருக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ, லட்டு போகிறாங்க. ஆஹா ஆஹா ஆஹா,
என்ன இதுக்கு என்ன துட்டா கட்டணும்? எங்க அக்கா பிடிச்சிருக்குது.
பிடிச்சிருக்கு.
இங்கே இரு, எங்க அக்கா போய் கேட்டுக்கிறேன்.
சரி பேசி
உங்க அக்கா பணம் ஓட நான் படிய வைக்கிறேன்.
லட்டு போய் வீடு கட்டி. ஆச்சா ஆச்சா ஆச்சா
சும்மா செய்யாதடா. ஒரு சொம்பு எடுத்தாங்க சீவு கோமியம் போவேன். எடுத்து போய் வீட்டுல கொண்டாடி போட்டு பறிச்சு பறிச்சு இது சட்டை மேல தான் ஜெயிக்கணும். அதாடி
பார்த்தா
அவன் ஒரு மென்டல்மா. நம்ம என்ன பாவம் பண்ணணும்னு தெரியல. மென்டல் கம்பெனி வந்து மாட்டிக்கணும். எல்லாம் ஒரு மென்டல் பார்த்தா இப்படி ஆடி ஒருக்க முடியல. சம்சா விற்கிறவனும், வடை விற்கிறவனும், பஜ்ஜி விற்கிறவனும், ஐயோயோ ஆடு மேய்க்கிறவனும்,
ஆச்சா ஆச்சா ஆச்சா, முடியல.
கரும்பு வெட்டுறவங்க கூட கம்பெனில சேர்த்துட்டு நாங்க படுற பாடுகிறோம்.
பல்ல மண்டபம் புள்ள மண்டபம்.
சோம்பாப்படி சோம்பாப்படி. இளையவன் அவன்தான்.
ஆமா
இவன் தான் சுண்டோப சுந்திரன்.
அப்படியா?
இவனைத்தான் இப்போ வசப்படுத்துறோம். எப்படியா ஒரிஜினல் மாதிரி நடிச்சிருந்தேன்.
எப்போ ஓட்டு எடுக்கிறப்பா மொத்த பேர் ஓடுறான்.
நான் தான் உள்ள பாத்துக்கிறேன்.
செல்லத்தை என் கண்ணு எதுக்கு அடிக்காதடா, என் மனசு தாங்கலடா. ஐயோ
நீ கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போற? இப்படியே தான் சொல்லி நடக்கணும். அப்பா இங்கிலீஷ் படம் அதிகமா பாப்பியா?
போ.
அக்கா போ அக்காடி.
தம்பி
இப்போ அவகிட்ட இட்டு போறவா.
ஐயோ
மேல கை வச்ச சோறுப்பால் அடிப்ப பாடு.
ஒரு பாருங்க.
எங்க அக்கா பிடிச்சிருக்கா?
பத்திருக்கா உக்காந்து கையில வச்சுக்க. சத்தியமா இந்த ஊரை நான் செத்துருவேன்டா.
செத்துறா பாடு. ஒரு பங்காவது கம்பெனில போறேன் செத்துறது வந்து சும்மானா சேர்த்து அநாயக தாக்க ஆரம்பிக்கிறேன்.
முடியலடா முடியலடா.
உன்னை யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறது கிடையாது. எல்லாம் அடிச்சுக்கிறாங்க. வாணியே நான் கல்யாணம் பண்ணி அதான் நீ வெளியே சொல்லாத தம்பி, மாமான்னு கூப்பிட்டுக்கலாம். சரியா?
சொல்றியே.
எங்க அக்கா பிடிச்சிருக்குதா?
மச்சான்
இரு, கல்யாணம் பண்ணணுமா? வழி வழி சொல்லி, வழி சொல்லி.
என்னங்க?
செல்லம்.
ஆமா, என்ன திருமணம் செய்து கொள்ள போறீங்களா?
ஐயோ,
என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அது இங்க முடியாது.
ஏன் எங்க?
எங்க தெரியுமா? அதோ தெரிந்து பார்த்த அனந்த கானகம்.
இரவு 12 மணியா?
ஆமா, கரெக்டா உங்க கூட போயெல்லாம் புரியுது.
அதுதான் சரியான நேரமா?
கானகன்னு நாங்க சொன்னோம். 12 மணி டைம் சொன்னோம். கானகத்துல
சொல்லுடா.
12 மணிக்கு வரக்கூடாது. 11 மணி கழிச்சு இருடா, 11 மணி கழிச்சு 1 hour பொறுத்து வரணும்.
ஏன் ஒரு ஆள்
வாங்க, இரவு 12 மணிக்கு நீங்க வரணும்.
12 மணி
அந்த கானகத்துல ஒரு வெள்ள மண்டபம்.
கனகத்தில பெரிய வெள்ள மண்டபம்.
அங்க இல்லடா.
அந்த
ஐயோ எப்பா எப்பா கூட்டம்.
ஐயா ஐயா, ஈச ஒலி அடிக்கிற ஆம்பளை மாதிரி வாடா கொட்டை.
வாங்க, டைம் ஆகுது.
ஏ கை வலிக்காம கல்யாணம்
கையால வேலை செய்ய போகுது.
ஐயோ பிளவர் வீந்து விட்டது. டீ குடிச்சிட்டு உட்கார உள்ள வர.
சொல்லுடா.
எங்க அக்கா வெள்ள மண்டபம்.
ஆமா,
எங்க அக்கா வெள்ள மண்டபத்துக்கு கீழே எங்க அக்கா ரெண்டு குள்ள மண்டபம்.
கீழே ரெண்டு குள்ள மண்டபம்.
அதுக்கு கீழே அந்த காலகத்துல எங்க அக்கா பள்ள மண்டபம்.
அது கீழே கனகத்துல பள்ள மண்டபமா.
நீ பள்ளத்துக்குள்ள வந்தினா அபுக்கு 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 சாப்பாடு.
அப்படின்னா அவ்வளவு நேரம் நிலை காக்க முடியாது. கல்யாணத்தை பிறகு வச்சுக்கலாம். இப்போதான் இருவரும்.
ஐயா அவன் முன்னுங்க இருக்கிற மாதிரி.
இரவு 12 மணி வெள்ள மண்டபம், கொள்ள மண்டபம், பள்ள மண்டபம்.
எங்க அக்கா வேணும்னா சொல்லிக்கிறேன். ஓ
ஏமாத்த மாட்டேன். செல்லா செல்லா
தம்பி சொல்லுடா.
போராட்டம் எங்கனா
தம்பி இருந்தாலும்
ஏண்டி இருவரையும் இரவு 12 மணி நேரத்துல இந்த அனந்த கானகத்துக்கு வர சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு சொல்லியிருக்கிறோம். உக்காலத்தும்
12 மணி வெள்ள மண்டபம், ரெண்டு குள்ள மண்டபம், அது கீழே பள்ள மண்டபம்.
காரகம் வந்து அறிந்து விட்டேன். அந்த வெள்ள மண்டபம் இருக்கிறது. வெள்ள மண்டபம்
அடா
ஏ தம்பி, வாடா வாடா.
அடா, சந்தோஷமான செய்தி.
என்னடா இது பார்த்து கொண்டிருக்கிறேன்? நானும் ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டு அப்படியா?
எனக்கு ஏற்ற பெண்ணை பார்த்து விட்டேன். ஆமாடா, அந்த பெண் இங்கதான் என்ன வர சொல்லியிருக்கா.
எனக்கு அந்த பெண் நானும் பார்த்து விட்டேன். அந்த பெண் இங்க வர சொன்னா உன்ன?
ஆமாடா.
அந்த பெண்ணுக்கு தான் என்னைய வர சொன்னா. ஆமாடா.
அப்படியா?
அந்த பெண்ணு
பிதா பரிசுத்த ஆவியின் பெயரால்.
ஏய்
அந்த பெண்ணு
ஏய் டேய், இவன் கூட கை தட்டாண்டி, கை தட்டாண்டி. எப்படா வந்த குரு? எந்த ஜமாத்து நீ?
சிவரஞ்சனி
எக்கா எக்காடி கிலோ திம்மியா? என்னடா வாங்க,
மலை
மச்சான் மச்சான்,
இருங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்கடா.
யாரு?
ரெண்டு பேரும் எங்க அக்கா மேல ஆசைப்படுறீங்க, ரெண்டு பேரும் என் மச்சானுங்க.
உயிரே வச்சுக்கிற
நான் எங்க அக்காவை ரெண்டாவது போந்த கொடுக்க முடியும்?
எனக்கு முழுசா
ஐயோ
சூத்து மேல கைவை சோப்பால
முடியல முடியல.
மலை கொண்டுட்டு வா.
ரெண்டு பேரும் எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அக்கா பிடிச்சிருக்கு தானே?
ஆமா.
அதனால வாரத்துல எத்தனை நாள்?
7 நாள்.
7 நாட்கள்.
ஆமாடா.
3 நாள் உங்ககிட்ட இருக்கட்டும், 3 நாள் உங்ககிட்ட இருக்கட்டும்.
எனக்கு பத்தாது பத்தாது, அப்படியே முழுசா எனக்கு கிடைக்கணும்.
நீ இறங்குனா 7 வாட்டி கீக்க மாட்டேன்.
ஐயோ
இருங்க,
ஒரே
நான் தானடா பேசுறேன், நான் தானடா.
மச்சான் மச்சான், எனக்கு கல்யாணம் கட்டி போன நீ அடிச்சு செத்துறாத.
சூரியனை வர வச்சிருக்க முடியுதுடா என்னால. எடிய போடா.
குத்துன அப்படியே.
உக்கா எனக்கு கிடைக்கணும். நான் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? யாரை வெட்டணும்?
நீங்க ரெண்டு பேரும் தான் முடிவு எடுக்கணும்.
அந்த முடிவு எடுக்கணும்.
மாலைக்கே போட்டு
அடா, உனக்கு வயசாகி போச்சுடா, முடியெல்லாம் நேரத்து போச்சு. நானும் சின்ன சிறியவன், எனக்கு திருமணம் செஞ்சு வச்சுனா 10 புள்ளைய பெத்து குத்துறேன்.
ஐயோ
உன்னை ஆயம்மா வேலை பார்க்க சொல்றான் போல.
அந்த பிள்ளை நீ பாத்துக்கோ, நானும் என் செல்லமும்.
ஏய் தம்பி,
ஏய்,
இந்த பெண் எனக்கு
செருப்பால அடி.
எனக்கு மட்டும்தான் உரிமை.
இந்த பெண்ணை எனக்கு விட்டு கொடுத்து விட்டேன்.
5 வயதில் அண்ணன் தம்பி, 10 வயது பங்காளி,
10 வயதுல,
20 வயது.
20 வயது எத்தனை நினைச்சு விடாது. இந்த பெண் எனக்கு மட்டும்தான் சொல்லும்.
ஏய் இரா, டேய் டேய், சவுடா பசங்க சண்டை
ஏய்,
இருங்கடா. ஒரு பெண்ணுக்காக சண்டை போட்டுக்கிறீங்களே, எங்க அக்கா அழகு பிடிச்சிருக்குல்ல.
ஆமாடா.
இப்போ உங்களுக்கு ஒரு போட்டி வைக்க போறேன்.
போட்டி
சீக்கிரம் சீக்கிரம்.
உங்க இருவருக்கும் வாழ் சண்டை.
வால் பயிற்சி.
விளையாட்டாக விளையாட்டாக விளையாட்டாக.
வேறு ஒண்ணுமே இல்லையா?
நான் ஏன் உங்களை கொல்ல போறேன்? பம்பா எனக்கு ஐயோ, என்னடா
வேறு ஒண்ணுமே இல்லையா?
அந்த வால் பயிற்சி.
உங்களை தூக்கிட்டு தான் எங்களுக்கு மரியாதை.
ஏய் ஏய்,
தம்பி நானும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
அதான் வேணாம் வேணாம், விட்டு கொடுத்துடா. இதுவரை ஒன்றும் எதுவும் கேட்டதே கிடையாது. இந்த பெண்ணை மட்டும் எனக்கு விட்டு கொடுடா. விட்டு கொடுடா.
டேய், இருவருக்கும் வாழ் சண்டை.
என்ன பார்க்கலாம்?
வாழ் சண்டையில யாரு வெற்றி பெறுகிறோ அவருக்கு எங்க அக்கா.
அதுதானே
தக்கா தக்கா தக்கா.
ஒரே பார்.
வெற்றி, நான் தான் வெற்றி, எனக்கு தான் வெற்றி, எனக்கு தான் வெற்றி.
வெற்றி பெற்று விட்டேனா?
நல்லா பிளாக்ல வாங்குற மாதிரி ஓடியாருங்களாடா.
நான் வெற்றி பெற்று விட்டேன். இந்த கடை எனக்கு தான்.
ஓடி போங்க. வாள் பயிற்சியிலே இருவருக்கும் சமமாக முடிந்து விட்டது.
ஆமாமா.
அடுத்தது
இப்பொழுது ஆயுதங்கள் எதுவும் இருக்கக்கூடாது.
தேவையில்லை.
உங்கள் கரங்களினால், உங்கள் கரங்களால் மோதி உங்கள் இருவருக்கும் குத்து சண்டை.
எனது கரங்கள் இல்ல.
மல்யுத்தம். இதை யாருக்கு வெற்றி பெறாலோ அவருக்கு தான் இந்த செல்லம். ஏய், அண்ணா வேணா விட்டு கொடுக்க மாட்டேன்.
எனக்கு
அந்த பெண்ணு எனக்கு வேணும். எனக்கு விட்டு கொடு.
எனக்கு
கொடுக்க மாட்டேடா, கொடுக்க மாட்டேடா.
சரிக்கா? சரியா?
தம்பி
அகாடி
தம்பிடா நீ
இப்பதான் முடிஞ்சுதே. அகாடி, தேவர்கள் குறைகளை தீர்ப்பதற்காக சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் அழகாக பதுமையாக உன்னை படைத்தார்.
இருந்தாலும் தீர்ப்பதற்காக ஆமா உண்மைதானடா.
உனக்கு துணையாக என்னை படைத்தார். அப்பா உரைத்த வண்ணம் சப்த சாகர தீவு வந்து இரு அரக்கர்களை அழித்து விட்டோம். அப்பா வசதியா? அப்பா
புறப்பட்டு ஓடி வா.
திலோத்தமையோ அந்த அசுரர்களை அழிக்க சென்றார். அந்த அசுரர்களை அழித்தாரா இல்லையா?
அப்பா
ஒன்றுமே புரியவில்லையே.
வெற்றி வெற்றி வெற்றி.
என்னப்பா வாய் அது மாதிரி வச்சுக்கிறீங்க?
ஆனால் இதாலும் திலோத்தமை
அப்பா
நீங்க உரைத்த வண்ணம் சப்த சாகர தீவு சென்று இரு அரக்கர்களை அழித்து வந்திருக்கிறோம்.
உரைத்த வண்ணம் சென்று அழித்து விட்டீர்களா?
மகத்தான வெற்றியப்பா.
நான் எப்படி நம்புவது?
இந்த ராவு காலத்தை வாழ்த்த வேண்டும். வாழ்த்துடா பாடியா
நீங்கள் அவர்களை அழித்து விட்டீர்கள் என்று நான் எப்படி நம்ப முடியும்?
முதல்ல என்ன வாழ்த்து அப்பா.
வாழ்க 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 ராகுகாலம்.
போய் வரான்.
அப்பா இருந்தாலும் எப்படி தெரியுமா, அந்த இரு அரக்கர்களையும் ஆடி பாடிக்கொண்டு என்னுடைய அங்கு அசைவு அனைத்தையுமே காட்டி அந்த இரு அரக்கர்களையும் மல்யுத்தம் செய்து அவர் இருவரை அழித்து விட்டேன் தந்தையே.
மகளே, எப்படி காட்டி அழித்து விட்டார்.
உண்மைதான்.
இருந்த போதிலும் அவர்கள் எப்படி உடைய ஆடல் பாடலிலே மயங்கினார்கள் என்று அதை நான் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு நம்பிக்கை பிறக்கும்.
போது நிறுத்துங்க தந்தையே.
இப்ப ஆடல் பாடல் வச்சுக்கிறாங்க. ஆடல் பாடல் வச்சுக்கிறாங்க. ஆடல பாடலம்மா மதுராவுங்களா?
ஏப்பா நடத்தி காட்டு,
ஆடல் பாடல் வச்சுக்கிறாங்கம்மா.
அப்பா போது நிறுத்துங்க தந்தையே.
கரகாட்டம்.
நான் யார்? உங்களுடைய மகள் அல்லவா? உங்களிடத்தில் எப்படி தந்தையே நான் ஆடி பாடுவது?
அப்பொழுதுதான் எனக்கு நம்பிக்கை பிறக்கும்.
அப்படியா?
உண்மைதான்.
கண்டிப்புதானே?
ஆமா.
அப்படியா?
அப்பா,
என்னடா?
இரு அரக்கர்களை அழிப்பதற்காக அழகாக ஒரு பதுமையை படைத்தான்.
ஆமா, படைத்தேன்.
அக்கா இடத்திலே உனக்கு
எனக்கு என்ன?
என்ன?
டேய், அக்கா எப்படி அவர்களை ஆடி பாடி மயக்கினார் என்று நான் பார்த்தால் எனக்கு சந்தேகம் தீரும்.
ஒரு படைக்கின்ற பிரம்மதேவன் ஒரு அங்க அசைவுகளை காட்டி இரு அரக்கர்களை அழித்திருக்கிறார்.
ஆமா.
பெற்றெடுத்திருந்தாலும் ஐயா அப்பா, ஒரு பெற்றெடுத்த தந்தையிடத்திலே ஒரு மகளானவள் அங்க அசைவுகளை காட்டுவாளா?
என்னடா என்னடா தந்தை? டேய், எனக்கு எப்படி நம்பிக்கை பிறக்கும்?
ஏங்க, ஆயிரம் நான் எடுத்து உரைத்தாலும் அக்காவுக்கு துணையாக என்னை படைத்திருக்கிறார்.
உரைத்தாலும் படைத்திருக்கிறேன்,
படைத்த தந்தையாக இருந்தாலும் சரி, என்னை மீறி அக்காவின் மீது கரத்தை வைக்க முடியாது.
இருந்தாலும் கருத்து வைக்க
வைத்தால் துண்டிக்கப்படும்.
எனக்கு இருக்க வேண்டிய நீ இப்ப உன்னை கொன்று குவித்து
ஆ!
ஆணவ பிடித்தவன்.
அடே பிரம்மதேவா, என்ன ஆணவம் என்றால் சதுர் வேதங்களை கரத்தில் கொண்டு படைப்பு செய்ய சொல்லக்கூடிய நீ சனி பகவான் அம்சத்திலே ராகு காலத்திலே பிறந்த என்னை சிரத்தை வைத்திருக்கிறார். இன்று முதல் உனக்கு 5 தலைகள் உள்ளது. தான் என்ற கிரவம் உனக்கு தலையேறி விட்டது. ஆகையால் சனி பார்வை உன் மீது பட தொடரும்.
ஆ!